அடுத்து நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கக்கூடிய nellai எம்ஜிஆர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய திரு nellai கணேசராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மாநகர மாவட்ட செயலாளர் அவர்கள். அவருக்கும் பேசுகிறதுக்கு நம்ம வந்து வரையறையும் கொடுக்க முடியாது, டைமும் கொடுக்க முடியாது. நிறைய பேசக்கூடியவங்க, சொல்கிறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது. பட் நீங்களும் அதே மாதிரி நம்முடைய மாணவ செல்வங்களை வாழ்த்தி பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இனிமை நிறைந்த விழாவை ஏற்பாடு செய்த அன்பிற்குரிய நண்பர் டாக்டர் சார்ல்ஸ் அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, இங்கே இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாவட்ட அம்மாவருடைய செயலாளர் அன்பு தம்பி ஜெரால்டு அவர்களே, அன்பிற்குரிய தம்பி மகா கிப்சன் அவர்களே, எங்களது அன்புக்குரிய டாக்டர் முருகேசன் அவர்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற பகுதிச் செயலாளர் சண்முககுமார் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, மகா ராஜேந்திரன் அவர்களே, மாதவன் அவர்களே, சம்சு சுல்தான் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற கழக தோழர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே கூடியிருக்கின்ற குழந்தை செல்வங்கள், நண்பர்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்த இனிமையான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு பெருமானை பற்றி எல்லாரும் பேசினாங்க. இயேசுடைய 10 கட்டளைகளை முறையாக கடைபிடிச்சாலும் இந்த உலகம் அமைதியாக இருக்கும். இயேசு பெருமான் அவர்கள் அமைதியை, அன்பையும் அமைதியும் போதித்தவர். அன்பால் சாதிக்க முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதிகாரத்தால் சாதிக்க முடியாது, அன்பால் மட்டுமே சாதிக்க முடியும். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் என்று சொல்வார்கள். இயேசு பெருமான் அவர்கள் ஒரு காலத்து ஒரு சிஷியர்களோடு நடந்து ஏதோ ஒரு தேசத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்கே தொழுநோயாளிகளும் நோயாளிகளும் நிறைய பேர் இருந்திருக்காங்க ஒரு கிராமத்தில். அவங்கெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து அவர்கள்ட்ட எங்களை குணப்படுத்துங்கள் என்று சொன்னார்களாம். அது அந்த குளத்தில் போய் எல்லோரும் மூழ்கி குளியுங்கள் அப்படின்னு சொல்லி இயேசு பெருமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே அந்த நோயாளிகள் அத்தனை பேரும் அந்த குளத்தில் போய் மூழ்கி குளிச்சிருக்காங்க. குளித்து எந்திரிச்ச உடனே அவங்க நோயெல்லாம் குணமாகி போச்சு. தொழுநோய்களுடைய தொழுநோய் குணமாகி போகுது. யார் யாருக்கு என்ன நோய் இருந்தோ அத்தனை நோயும் குணமாயிட்டு இயேசு பெருமான் மறுபடியும் அடுத்த இதுக்கு அவங்க சிஷியரோட நடந்து போகிறாரு. பின்னால் வந்தவங்க கடைசியாக திரும்பி பார்க்கும்போது அந்த குளத்தில் குளித்ததில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் கூட வந்திருக்கார்.
அவர் எனக்கு வந்து உங்கள் பின்னாலே வரணும்னு எனக்கு ஆசை. நிறைய பேர் வந்தாங்க போயிட்டாங்க, ஆனால் ஒருத்தர் தான் அந்த நன்றியுணர்வோட கூட வந்திருக்காரு. உங்கள் கூட வரணும்னு ஆசை அப்படின்னு இருக்காப்புல. அப்போ சொல்லிருக்க, நாங்கள் போகக்கூடிய தூரம் ரொம்ப, அதனால் உங்களால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அது என்ன சொன்னாங்கன்னா, அத்தனை பேர்லேயும் நன்றி உள்ளவராக அந்த ஒருவர் தான் இருந்தார் என்று அப்போ சொல்லுவாங்க. ஆனால் தம்பி மகா கிப்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி உலகத்தில் வந்து 3ல் 2 பகுதி, 3ல் 2 பேர் கிறிஸ்துவனுடைய போதனைகளை கடைபிடித்து கொண்டு கிறிஸ்துவை பெருமை வணங்கி கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய நற்செயல்கள் இன்று உலகம் முழுக்கும் மக்களால் போற்றப்படுகிறது. 3ல் 2 பகுதி உலகத்தில் உள்ள ஜனங்கள் கிறிஸ்து பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் வந்து நான்லாம் சென்ட் சேவியர்ஸில் தான் படித்தேன். அப்போ ஹாஸ்டலில் படித்தேன். சாப்பிடும்போது ஒவ்வொரு நேரமும் அந்த இது பண்ணிட்டு தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம். நிறைய விஷயங்கள் எங்கள் கிராமத்து தாய் கிராமத்து பக்கத்தில் தான் புளியம்பட்டி அந்தனியார் கோயில் இருக்குது. எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் குடும்பம் தவறாமல் அந்தோணின்னு பேர் இருக்கும். எங்கள் குடும்பத்துலேயும் பேர் இருக்குது. எல்லா குடும்பத்துலேயும் அந்தோணின்னு பேர் இருக்கும். எல்லாரும் வணங்குவாங்க அந்தோணியார் கோயிலில். அவங்க நேர்ந்துக்கிடுவாங்க. அவங்களுடைய நேரத்தை அந்த அவங்களுடைய நேர்ந்துக்கிட்டதெல்லாம் நடக்கும். எல்லோரும் நம்பிக்கை. அதனால் ஒரு நல்ல விஷயம். இந்த குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான இதை நம்முடைய டாக்டர் சார்லஸ் அவர்கள் செஞ்சுருக்காங்க. அதாவது ஏழைகளுக்கு இறங்குவது இறைவனுக்கும் செய்யும் தொண்டு. அதனால் ஏழைகளுக்கு செய்கிற தொண்டு தான் இறைவனுக்கு நாம் செய்கிற தொண்டு என்று சொல்லி, மழை வந்து பெஞ்சிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 48 மணி நேரம் மழை பெஞ்சுது, விடாமல் பெஞ்சுது. 30 சென்டிமீட்டர் மழை, ஒரு வருஷம் மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு. தாமிரபரணி ஆறு வந்து 40,000 கனடியை தான் தாங்கும். ஆனால் 1,20,000 கனடி போயிருக்கு. ஒரு ஆற்றுக்கு மேலே 2 ஆறு தண்ணி போயிருக்கு. அந்த 48 மணி நேரம் பெஞ்ச மழை கூட ஒரு 24 நேரம் பெஞ்சா இங்கே Tirunelveli யும் கிடையாது, தூத்துக்குடியும் கிடையாது. தூத்துக்குடி கம்ப்ளீட்டாக கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு சக்தி போதும் அப்படின்னு மழையை நிப்பாட்டிட்டு இயற்கையை வந்து நாமெல்லாம் மதிக்க தவறிட்டோம். அதனால் இயேசுபிரான் தான் காப்பாற்றினார், இறைவன் காப்பாற்றினார் அந்த நேரத்தில் நினச்சிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.